ஆதியே துணை. ஜீவப்பிறவியர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். வேதம் ஆசான் திருமேனி வேத விளக்கம் அவர்களின் திருவாசகம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஒரு அற்புதமான வாசகம் யமபடரடிபடு கோடாயுத கூறிலிருந்து திருவருட்குரல் வாக்கியம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. கண்ணுக்கு தெரியாத யமனை வாயில் சொல்லவே பயப்பட்டால் அவனை சந்திக்கும் போது அவன் வல்லபம் என்னவாயிருக்கும்? இந்த உலகத்தில் பலமான படைப்பு எது? யானை. அது ஆயிரம் ஆள் பலங்கொண்டதல்லவா? ஆம். அவ்வாறு பெருமித பலம் கொண்ட யானையும் சர்வ உலகமும் அரசன் முதல் ஆண்டி வரை சர்வ ஜீவர்களும் அந்த மூர்க்கத்தடியனாகிய யமனிடம் அடக்கமே. அந்த யமன் எமது கை அடக்கம். யாராயிருந்தாலும் எம் கையில் சிக்கிக்கொள்ளவில்லை என்றால் யமன் என்னும் வேங்கையிடம் பட்டுக்கொண்டு எக்கோடி காலத்திற்கும் விழிக்க வேண்டியதுதான். உபதேசத்தை அதன் பலன் தெரியாமல் வாங்கி எத்தனையோ வீணாக போய்விட்டதே என்று தெரிந்துதான் இப்படி விளக்கமாக அறிவிக்காமல் உபதேசம் கொடுப்பதில்லை என்று தீர்மானித்தே இந்த எச்சரிக்கை செய்கிறோம். ஊசியை வாங்கி கொண்டு போய் தொண்டையில் குத்திக் கொள்வா, கயிறு வாங்குகிறாயே எதற்கு என்றால் கழுத்தில் கட்ட என்கிறான். மாட்டுக் கழுத்தில் கட்டவா அல்லது தன் கழுத்தில் கட்டவா என்று தெரியணுமே. அப்படி தெரியவில்லை என்றால் ஆபத்தல்லவா வந்துவிடும். ஞானி என்று வேஷம் போட்டு திரிகின்றவன் இப்படியெல்லாம் எச்சரிக்க மாட்டான். நீ கேட்டதும் உபதேசம் கொடுத்து விடுவான். ஒரு மனைவி தன் புருஷனை சாகிற வரை பிரியமாக வைத்துக் கொள்கிறாளே, புருஷனும் மனைவியிடம் பிரியமாக நடந்து கொள்கிறானே, ஒரு முரட்டு மாட்டை சொரிந்து கொடுத்து தன்னிடம் பிரியமாக இருக்கும்படி வைத்துக் கொள்ளுகிறானே, இதெல்லாம் தெரிந்தவன்தானே நீ. ஆகவே எப்படியே அழுதோ தொழுதோ உன் தேவபிரான் அவர்களின் பிரியத்தை தேடி வைத்துக்கொள். அந்த ஒருவர் தானே யமனச்சம் கடத்தும் செயலை செய்கிறவர்கள். அவர்கள் பிரியம் தயவு அல்லவா நமக்கு வேண்டும். அதுவல்லவா ரட்சகத்தன்மை அளப்பது. உபதேசம் ஒரே நாளில் முடிந்து போவதா? தம் மக்களில் ஒருவரை சுட்டிக்காட்டி, இதோ பார், இவர் யார் தெரியுமா? இவர் ஒரு சிஐடியாக இருந்தவர். எத்தனை ஆண்டுகளாக இங்கே இருக்கிறார்? முப்பத்தோர் ஆண்டுகள். இவருக்கு உபதேசம் முடிந்ததா? இன்னும் முடியவில்லை. காலமெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. புதுமை புதுமையாக பூத்துக்கொண்டே இருக்கிறது. சதா அதிசய அதிசயமாக விளங்க இருக்கிறது. உன்னுடைய இறுதி தருவாயில் யமனுடைய கையை தட்டிவிட்டு எக்கோடி காலத்திற்கும் வாழ்கின்ற வாழ்க்கையை உடைய நித்திய தேகத்தை நீ கைபோடும் வரை கைபோடும் வரை அல்லவா உபதேசம் நடக்கிறது. அன்றுதான் உனக்கு விடுகிறது. உபதேசமும் முடிகிறது. எமது பொறுப்பும் ஓய்கிறது. இதுதான் எம்முடைய தீர்ப்பு. இந்த பேருதவியை உன் தாய் தந்தை செய்வார்களா? அவர்கள் உனக்கு உண்ண தின்னத்தான் உதவுவார்கள். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எவ்வளவு பெரிய படிப்பு படித்திருந்தாலும் அவர்களுக்கு நினைப்பு உபதேசம் முத்திக்கு என்றுதான் வரும். அன்றைக்கு பிறந்த உபதேச இரவில் உன்னை கொண்டு போய் நுழைத்தால்தானே இன்றைக்கு இந்த பிரம்மாண்ட அறிவிப்புகளெல்லாம் உனக்கு தெரிகிறது. யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்களை தேடு. அவர்கள் உன்மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள். அதுவே சொர்க்கம். அவர்கள் வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம். இது இறைவனின் திருவுருவாகிய வேத வாசகம். அப்போ யமனுடைய அந்த பெயரை சொல்வதற்கே மக்கள் பயப்படுகிறார்கள் அல்லவா? அதாவது இறப்பை பற்றி பேசவே மாட்டாங்க. அது வந்து பேசினால் பயம் தட்டும். அதனால அது பெரும்பாலான வீடுகள்ல வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. அது அந்த பேச்சே, அந்த டாபிக்கே பேச மாட்டாங்க. நம்ம வேதத்திலேயே ஒரு வாசகம் பார்த்தோம். எவன் ஒருவன் இறப்பை பற்றி அதிகமாக பேசுகிறானோ, நினைக்கிறானோ, அதை பற்றியே வந்து விசாரம் செய்து கொண்டிருக்கிறானோ, அவனை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இறைவன் சொல்றார் அப்படின்னு வாசகம் நம்ம பார்த்தோம் அல்லவா? அப்போ யமனை யமன் அப்படிங்கிற பேரை சொல்றதுக்கே பயப்படுறோம் இல்லையா? பயமா இருக்கு. இறப்பை பத்தி பேசுவதற்கே நடுக்கமா இருக்கு, பயமா இருக்கு. இப்போ வேதத்திலேயே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வாசகம் இருக்கு. என்னன்னா, தலைவலியவே தாங்க முடியலையே, வயிற்று வலியவே தாங்க முடியலையே, ஒரு ஒருவேளை பட்னி இருந்தா தாங்க முடியலையே, அப்படிப்பட்ட உனக்கு அந்த இறப்பினுடைய வாதைய நீ எப்படி தாங்குவ அப்படின்னு இறைவன் நம்மளை பார்த்து கேட்கிறாரு. அப்படியெல்லாம் ஒரு வாசகம் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட அந்த யமன் அவனை நேர்ல சந்திக்கும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். நேர்ல நேருக்கு நேரா அந்த இறக்கும் தருவாய் வருது. ஏன்னா உடல் வந்து நிலையானதா அல்ல, தூல உடல் நமக்கு தெரியும். அப்போ அந்த ஜீவனை நாம் தரிசிக்கவில்லை அப்படின்னாக்கா அதை என்ன பண்ணிடும், போடா யமன்கிட்டயே போ, நான் என்ன பண்றது அப்படின்னு விட்டுட்டு போயிடும். அப்ப நமக்கு அந்த ஒரு தலைமுறை காலம் இருக்கு. எதுக்கு? ஜீவனை தரிசிப்பதற்கு அல்லவா? அப்ப அந்த ஒரு தலைமுறை காலத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதா அங்க என்ன எஃபர்ட் எடுக்கிறோம், எதை நோக்கி போறோம், என்ன செயல் அங்க நம்ம செய்யறோம், என்ன முயற்சி நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்க வந்து ஒரு ஆஹ் விஷயமா இருக்கு. அப்போ இப்போ இந்த உலகத்துல வந்து ஒரு பிரம்மாண்டமான படைப்பு வந்து ஒரு யானை. யானையில இருந்து வேங்கையில இருந்து எந்த ஒரு மிருகத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலும், சர்வ உலகத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டாலும், பிச்சைக்காரன்ல இருந்து ஒரு பெரிய பணக்கார வரைக்கும் யாரை நீங்க எடுத்தாலும் யமனிடம் அடக்கமா இல்லையா? கடைசியில அவனை சந்திச்சுதானே ஆகணும். நீங்க பணக்காரனா இருந்தாலும் சந்திக்கணும், ஏழையா இருந்தாலும் சந்திக்கணும்.
நீங்க பஞ்சத்துல இருந்தாலும் சந்திக்கணும், இல்ல நீங்க வந்து ஒரு விஐபியா இருந்தாலும் சந்திக்கணும். பாரபட்சம் இருக்கா? யாராக இருந்தாலும் அந்த யமனை சந்திக்கிறார்களா அல்லவா? நம்ம பார்த்துருக்கோமே, நம்ம குடும்பத்துல நம்ம சகோதரர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோமே. நம்ம யாருக்காவது பாரபட்சம் இருக்கா? ஆ இல்லப்பா அவங்க ஒரு பெரிய செலிபிரிட்டி, அதனால யமன் வந்து அவங்க கிட்ட வரமாட்டான்னு இருக்கா என்ன? எல்லாருமே யமனை சந்திக்கிறார்கள். அப்போ யமனுடைய பெயரை சொல்வதற்கே அச்சப்படும் மனு நாளைக்கு அந்த யமனை நேர்ல சந்திக்கணுமே, அப்ப அது எவ்வளவு பெரிய வாதையாக இருக்கும். அதை பத்தி யாராவது யோசிக்கிறாங்களா? எல்லா சர்வ ஜீவராசிகளும் சர்வ உலகமும் அவனிடம் அடக்கம். அப்போ அப்போ இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, வேதத்துல எம் கையில் சிக்கிக்கொள்ளவில்லை என்றால் யமன் என்னும் வேங்கையிடம் பட்டுக்கொண்டு எக்கோடி காலத்திற்கும் முழிக்க வேண்டியதுதான். மாட்டிக்கிட்டு முழிக்கணும் யமன் கிட்ட. முக்திக்காக உபதேசம் கிடையாது. உபதேசம் பெற்றுட்டா முக்தி கிடைச்சிருமானா கிடையாதா. அந்த உபதேசத்தை பெற்று மெய் ஒட்டுதல்ல நம்ம இருக்கணும், அந்த வழியை ஃபாலோ பண்ணணும், முயற்சி எடுக்கணும், அப்பதான் முக்தி கிடைக்கும். நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் வந்து கம்பைன் ஸ்டடீஸ் பண்றீங்க இல்லையா? கம்பைன் ஸ்டடீஸ் பண்றீங்க. நாளைக்கு எக்ஸாம் எழுதும் போது தனித்தனியா தானே நீங்க எக்ஸாம் எழுதணும். உங்க ஃப்ரெண்ட் எழுதுனா அவரோட மார்க் எல்லாம் உங்களுக்கு வந்துருமா? வராதுல்ல. நீங்க உட்காந்து நீங்க எழுதுனாதானே உங்களுக்கு மார்க் வரும். அது மாதிரிதான். அப்போ உபதேசம் என்பது முக்திக்கானது அல்ல. அப்போ உபதேசத்தினுடைய பலன் தெரியாமல் வாங்கி எத்தனையோ வீணாக போய்விட்டதே. அப்போ உபதேசம் பெற்றவர்கள் கூட நிறைய பேர் நரகத்தில் விழுந்து விட்டார்கள். இப்ப நரகம் அப்படின்றத உடனே நீங்க நரகம்னா அப்படியே அந்த கடாய் சட்டியில போட்டு வறுத்து எடுப்பாங்க, ஊசியில குத்துவாங்க, அப்புறம் மலத்தை சாப்பிட சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய கருட புராணம்ல சொல்லப்பட்டிருக்கு. நரக வேதனை, நரகம் என்பது மாமிச பிண்டத்தில் வாழ்வதுதான் நரக வாழ்க்கை. அதுல வெவ்வேறு விதமான நரகம் இருக்குது. நீங்க என்னெல்லாம் நரகத்தை கருட புராணம்ல படிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் இந்த பூமியிலேயே நீங்க பார்க்கலாம். பாலைவனத்துல தண்ணி இல்லாம பிளட் வாமிட் எடுத்து சா சாகுறவங்களாம் இருக்கிறாங்க. நீங்க நரகம் தான். ஒரு வாய் ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காம பாலைவனத்துல சாகுறது ஒரு நரகம். அதே போல பல விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். பஞ்ச பட்டினியில வாடி வெறும் மண்ணு தின்னு வாழ்ற ஒரு நாடு இருக்கு, அது ஒரு நரகம். இப்போ நரகம் என்பது நரகமாக இருந்தாலும் சொர்க்கமாக இருந்தாலும் எல்லாமே வேதத்துல வந்து இப்போ இங்க அப்படின்னு நிகழ்காலத்துலதான் சொல்லப்படுது எல்லாமே. இப்போ நீ கடவுளை பார்க்கலாம், இப்போ நீ கடவுள் கூட கூடி வாழ்ந்து அவரை நீ சென்று அடையலாம், அவரோடு நீ ஆனந்தத்தில் திளைத்திருக்கலாம் அப்படின்னு எல்லாமே பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே நவ் இப்போதான் நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு அப்படிதான் எப்பவுமே வேதத்துல பல வாசகங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ உபதேசம் அப்படிங்கிறத வந்து பெற்றுவிட்டு நிறைய பேர் நரகத்துலதான் போய் விழுந்துடுறாங்க. உபதேசம் பெற்றுட்டு எல்லாருமே வந்து சொர்க்கத்துக்கு போகலையே, அதற்கான முயற்சி எடுக்கணும் இல்லையா? உம் ஒரு கயிறு வாங்குறீங்க, எதற்கு கயிறு வாங்குறாங்க அப்படின்னு கேட்டாக்கா கழுத்தில் கட்ட. யார் கழுத்துல கட்ட? மாட்டு கழுத்துல கட்டுறதுக்கா உன் கழுத்துல கட்டுறதுக்கா அப்படின்னு அந்த ஆளுக்கு தெரியணும்ல. தான் கழுத்துல கட்டிக்கிட்டா என்ன ஆகும்? செத்து போயிடுவாங்க இல்லையா?
அப்ப அதுல அப்போ ஒரு கயிறு வாங்குறோம், அந்த கயிறுனுடைய பயன்பாடு என்னன்னு தெரியலன்னா அதனால ஆபத்து தானே வரும். அதே போல உபதேசம்னு ஒண்ணு வாங்குறோம், உபதேசத்தினுடைய பயன் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாதானே அதுல இருந்து நமக்கு நன்மை வரும். குரு என்பவர் வந்து எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பவர். அவர் வந்து நித்தியமானவர். அவருக்கு வந்து இந்த ஊன், உறக்கம், பசி இதெல்லாம் இருக்காது. அவர் வந்து பரிசுத்த தேகமுடையவர். இது மாதிரி குருவிற்குன்னு சில அடையாளங்களாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கை கொடுக்கிறார் இல்லையா இறைவன் வேதத்துல, இந்த மாதிரி யமன் வந்துருவான், இந்த மாதிரி ஒரு உபதேசம் வாங்குற அப்படின்னா அதனுடைய பயன் என்னன்னு தெரியணும், தெரியலன்னா அதுவே ஆபத்தா மாறிடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அப்படி வேஷம் போட்டு திரிகின்றவன் வந்து எச்சரிக்கை கொடுக்க மாட்டான், நீ கேட்டாலும் உபதேசம் கொடுத்து விடுவான் அப்படின்னு சொல்றார். ஆசானினுடைய, குருவினுடைய, தேவபிரானவர்களுடைய அந்த பிரியத்தை தேடி வைத்து கொள்ள வேண்டும். அவருடைய அன்பு, அவருடைய பிரீதி நம் மீது படும்படி நாம் செய்ய வேண்டும். இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது. ஒரு குழந்தை சொன்னதெல்லாம் செய்யுது, ஒரு குழந்தை சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்குது. யார் மேல இந்த அம்மாவுக்கு பாசம் அதிகமா இருக்கும்? சொல்றதெல்லாம் கேட்கிற குழந்தை மேலதானே இருக்கும். குரு பெருமானினுடைய ஒரு மெய் குரு, மெய்யான தேவபிரானுடைய பிரீதியை எப்படி பெறுவது? அவரோடு மெய் ஊட்டுதல்ல இருக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதை ஃபாலோ பண்ணாதான் அவருடைய பிரீதியை பெற முடியும். அவருடைய இலக்குக்கு நேராக நாம் இருக்கணும், நேர் இலக்குல அலைன்மெண்ட்டோட இருக்கணும். அவருடைய எண்ணம் எதுவோ அதுவே நம் எண்ணமா இருக்கணும். அவருடைய வாக்கியத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரோ அதை நாம் படித்து அதை உணர்ந்து அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். அப்போ மெய் ஒட்டுதலுங்கிறது அதானே. அப்போ எந்த அளவுக்கு நம்ம மெய் ஒட்டுதல்ல குருபிரானோடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய பிரீதி நம்மேல் பாயும் அப்படின்னு வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஒருவர் தான், அந்த ஒரு தேவபிரானவர்கள் மட்டும்தானே யமனச்சம் கடத்தும் செயலை செய்கிறவர். செயல் செயலை செய்யறாரு, சும்மா வாயால சொல்லல. அந்த செயலை செய்பவர் யார்? அந்த ஒருவர் தானே. அப்போ அவருடைய பிரியம், அவருடைய தயவு தானே நமக்கு வேண்டும் இல்லையா? அதுதானே கடைசியில் நம்மளை ரட்சிக்க போவது. மனைவியோ கணவனோ குழந்தையோ அப்பாவோ அம்மாவோ யாருமே வந்து நம்மளை காப்பாற்ற முடியாது. அந்த இறுதி தருவாயில என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. பெற்றோர்கள் வந்து என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், ஆஹ் அந்த பசியை ஆற்ற முடியும், தின்றதுக்கு கொடுப்பாங்க. அதை கூட இறைவன் படைத்ததுல இருந்தா நம்மளுக்கு கொடுக்க முடியும். அவங்களா ஒரு வாழைப்பழத்தை உருவாக்கியோ இல்லை ஒரு அரிசி சோறை உருவாக்கிலாம் தர முடியாது. இறைவன் ஆல்ரெடி படைச்சிருக்காரு. தண்ணி படைச்சு, மண்ணு படைச்சு, என்ன விதையை படைச்சு, மாடை படைச்சு, என்ன மனுஷனுக்கு அறிவை படைச்சு, எல்லாத்தையும் படைச்சு ரெடியா கொடுக்குறாரு. அதை தான் நம்ம பெற்றோர்கள் நம்மளுக்கு வாங்கி தராங்க. பெற்றோர்களே வந்து ஏதோ கஷ்டப்பட்டு படைச்செல்லாம் ஒன்றும் கொடுக்கல. பெற்றோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், ஐம்பூதங்கள் எல்லாமே இறைவன் படைத்தது தானே. அப்ப அதை தான் பெற்றோர்களால் செய்ய முடியும். இறுதி தருவாயில அந்த யமன் வந்து கை போட வருவானே, அதுல இருந்து பெற்றோரால காப்பாற்ற முடியுமா? ஒரு தந்தையாலோ தாயாலோ செய்ய முடியுமா அந்த காரியத்தை? அப்ப எவ்வளவு பெரிய காரியத்தை ஒரு தேவகுருபிரான் அவர்கள் செய்கிறார் இல்லையா? இது எந்த உறவாவது நமக்கு செய்ய முடியுமா? குருபிரான் அவருக்கு ஒருவருக்கு தான் அந்த சக்தி இருக்குது. அவரால் மட்டும்தான் யமனச்சம் கடத்தி அந்த செயலை செய்ய முடியும். அந்த யமபடரை கடந்து மோட்சத்தில் சேரக்கூடிய அந்த செயல் யார்கிட்ட இருக்குன்னா குருபிரான் அவர்கள் கிட்ட தான் இருக்கு. அவருடைய பிரீதியை அன்பை தான் நாம் பெற வேண்டும். உன்னுடைய இறுதி தருவாயில் யமனுடைய கையை தட்டிவிட்டு எக்கோடி காலத்திற்கும் வாழ்கின்ற வாழ்க்கையை உடைய நித்திய தேகத்தை நீ கைப்போடும் வரை அல்லவா உபதேசம் நடக்கிறது. அப்ப நித்திய தேகத்தை கைப்போடும் வரை உபதேசம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அன்றுதான் விடுகிறது. என்னைக்கு அந்த நித்திய தேகத்தில் கை போடுகிறோமோ அன்றுதான் உபதேசம் முடிவுக்கு வருகிறது. அதுவரை உபதேசம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. எமது பொறுப்பும் ஓய்கிறது. இதுதான் எம்முடைய தீர்ப்பு. இந்த பேருதவியை உன் தாய் தந்தை செய்வார்களா? அவர்கள் உனக்கு உண்ணத்தின்னத்தான் உதவுவார்கள். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எவ்வளவு பெரிய படிப்பு படித்திருந்தாலும் அவர்களுக்கு நினைப்பு உபதேசம் முக்திக்கு என்றுதான் வரும். உபதேசம் என்பது முக்திக்கானது அல்ல, சரிங்களா? உபதேசம் கிடைச்சிட்டா முக்தி கிடைச்சிரும், அவ்வளவுதான், ஃபைனல் முடிஞ்சு போச்சு, கிடையாது. யமபடரை முறியடிக்கிற வல்லவம் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்களை தேடு. அவர்கள் உன்மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள். அதுவே ஸ்வர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம். அப்போ இதுல நமக்கு எல்லாமே அடங்கி போகுது இல்லையா? அதாவது இப்ப யமனை, யமபடரை முறியடிக்கிற வல்லவம் யாருக்கு இருக்கு? அவரை நாம தேடணும் இல்லையா? இப்போ என்னங்க அவரு அவருன்னு சொல்றீங்களே அப்படின்னு இப்ப நிறைய பேர் வந்து தூளமாவே தான் நினைப்பீங்க. எல்லாமே தூள உடலாக தான் நினைப்பீங்க. ஏன்னா நம்ம நினைவு அப்படிதான் இருக்கு. இப்போ நம்ம இறைவனையே எடுத்துக்கிட்டோம்னா கூட இறைவனை ஒரு ஆணாகவும் மற்ற எல்லா ஆன்மாக்களையும் பெண்ணாகவும் நாம் கூறுகிறோம் இல்லையா? ஜீவாத்மா எல்லாம் பெண், பரமாத்மா மட்டும் ஆணுன்னு சொல்றோம். அப்ப அந்த பரமாத்மாவை நாம் மணந்து கொள்ள வேண்டும், திருமணம். இப்ப நம்ம எல்லாரும் கன்னி பெண்களாக தான் இருக்கிறோம். யாரும் நம்ம மணக்கல இறைவனை. என்னைக்கு நம்ம இறைவனை திருமணம் செய்து கொள்கிறோமோ அன்று நமக்கு இந்த தூலத்தில் இருக்க வேண்டிய அந்த நிலைமை நம்மளுக்கு வராது. அப்போ திருமணம், இங்க திரு அப்படிங்கிற பேருக்கு உரியவன் யார்? இறைவன். எல்லா நாமங்களுக்குமே உரியவன் இறைவன் ஒருவன் தான். அப்ப திருமணம் அப்படின்னு ஏன் சொல்றோம்? அந்த மணம் கூட பாத்தீங்கன்னா மூன்று சுழினா தான் போடுவாங்க, இரண்டு சுழினா போட மாட்டாங்க. இப்ப இறைவனை மணந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? கன்னி பெண்களாக தான் இருக்கிறோம். மணம் இன்னும் முடிக்கல இறைவன் கூட. இறைவன்ற போது ஒரு ஆணாக தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அது நம்மளுடைய அறிவுக்கு புலப்படுறதுக்காக ஆணுன்னு சொல்றோம். ஆனா இறைவன் என்பவர் ஒரு வஸ்து, அதுக்கு ஜெண்டர் கிடையாது, பெருசும் கிடையாது, சின்னதும் கிடையாது, அதற்கு உருவம் இல்லை, அது அருவம்னு சொல்ல முடியாது, உருவம்னு சொல்ல முடியாது, வெளிச்சம்னு சொல்ல முடியாது, இருட்டுன்னு சொல்ல முடியாது. அதாவது ஈடு இணை இல்லாதவன் இறைவன். அவனை வந்து வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. இந்த சிற்றறிவு படைத்த நாம் தானா அவனை வர்ணிக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது ஆணு பெண்ணுன்னெல்லாம் சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஆனா அது ஒரு உவமைக்காக சொல்றது. ஏன் அது அப்பதான் நம்ம அறிவுக்கு அது புரியும். கல்யாணம்னு சொன்னாதானே புரியுது, ஆண் மகன் பெண் அப்படின்னு சொன்னாதான் இந்த மனித அறிவுக்கு, இந்த நர அறிவுக்கு அப்பதானே புரியுது. அதனால் அப்படி சொல்லி வைத்தார்கள். அப்ப இறைவன் ஒருவன்தான் ஆண், பரமாத்மா மட்டும்தான் ஆண், மற்ற எல்லா ஜீவாத்மாக்களும் பெண். இந்த பெண்ணாகிய ஜீவாத்மா பரமாத்மாவை சென்று திருமணம் புரிந்து அடைய வேண்டும். நம்ம தூலத்துக்குள்ளேயே திருப்பி திருப்பி போய் சிக்கிக் கொள்கிறோம், அப்படி அல்ல, சரிங்களா? அப்போ அந்த குரு பெருமானினுடைய பிரீதியை, பிரியத்தை நாம் பெற வேண்டும். அதுதான் சொர்க்கம். அவருடைய வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம். அப்போ இப்போதைக்கு இந்த அளவிலேயே புரிதலை நீங்க வைத்துக்கோங்க. நம்ம பின்வரக்கூடிய பதிவுகள்ல இன்னும் தெளிவாக இதை பற்றி நாம் பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், மெய்ஞானம் என்பது ஒரு கடல், முடிவில்லாத கடல், ஆதியும் அந்தமும் இல்லாதது. அதை ஒரு நாள்ல, ஒரு மாசத்துல, ஒரு வருஷத்துல படிச்சிடலாம்னு தயவு செஞ்சு அந்த முடிவுக்கு வராதீங்க. இது மெய் ஞானம். இறைவன் நம்ம கூட பேசுறாரு. இது வந்து அவ்வளவு லேசாக நாம் நினைத்து விடக்கூடாது. எவ்வளவு பெரிய கணம் பொருந்திய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயமாவது நம்மளுக்கு புரியணும். அப்போ நம்ம இன்னும் பல வாசகங்களை படித்து படித்து பிறரிடம் பங்கிக் கொள்ளும் போதுதான் அதனுடைய பிரம்மாண்டம் நமக்கு புரியும். எனது முத்தி பேருரை மீண்டும் மீண்டும் தொடரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இது இறைவனின் திருவுருவாகிய வேத வாசகம். நன்றி, நமஸ்காரம்.